நான் மார்னிங்கே சொன்ன மாதிரி முத்துக்குமரன் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக நடிச்சிட்ருக்காரு. அந்த ரோல் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ராஜாவுக்கு வந்து ராஜா ராணவ கேசரி வாழ்கன்னு சொல்லும்போது ராஜாவோட கேசரி வாழ்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இவர் ராஜா இல்லை அரசன் அப்படின்னு சொல்லுவார். அது செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பவித்ரா இப்படி குனிஞ்சு நின்றுட்டு இருப்பாங்க. ஓடி வந்து ஒரு சமையல் கரண்டியை கொண்டு வந்து பவித்ராவோட கையில் வச்சுட்டு போயிடுவாங்க. ஏற்கனவே பவித்ரா வந்து முத்துக்குமரனை பார்த்தாலே செம்மையாக காண்டாவாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு. இந்த ரோலில் இன்னுமே கோவப்பட்டாங்க. இப்போ வந்து ஓடி போய் வந்து கேர்ள்ஸ் டீம் சைடில் ஓடி போயிட்டார் போல இருக்குது. ஸோ அதை வந்து மஞ்சரி வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. சரி பிடிச்சி ரூமில் வச்சுருக்குறாங்க. தீபக் வந்து இடையில வந்து சொல்லிட்டு போனார், உனக்கு வேண்டாம் நீ ஓடி எஸ்கேப் ஆகிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் சொல்கிறாங்க, யார் நம்ம ஜாக்லினும் சௌந்தர்யாவும் கூட சொல்கிறாங்க, உனக்கு வேணா நீ தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. பட் தப்பிக்கவே இல்லை, பயந்துக்கிட்டு அப்படியே படுத்தே இருக்காரு. மஞ்சரி வந்துட்டு தீபக் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உங்கள் நாட்டு பிரஜை ஒருத்தரை நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம், அந்த கவலையே உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை, என்ன மாதிரி நாடு என்ன மாதிரி படைத்தளபதி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மஞ்சரி திட்டிகிட்டு இருக்காங்க. மஞ்சரி மட்டும் இல்லைன்னா சாச்சனா நேரம் நாரி இருப்பாங்க. ஏன்னா மஞ்சரியோட தமிழ் நடையிலையும் பேச்சுலையும் தான் சாச்சனா பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, வாய் மூடிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மஞ்சரி சொல்லி இப்போ இது பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு பிடிச்சே வச்சிருக்கிறாங்க முத்துக்குமரனை. அவங்களுக்கு எல்லாருக்குமே பவித்ராக்கு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மேலே ஒரு பயங்கர டவுட் இருக்குது. உண்மையிலே மனநலம் பாதிக்கப்பட்டவனா இல்லைன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் பயந்த மாதிரி அப்படியே சூப்பராக நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ யாரெல்லாம் லைவ் பார்த்துட்ருக்கீங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டுங்க. இதே மாதிரி பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.